யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
தீபிகா மேடம் ஹாஸ்பிட்டல் பக்கம் ஒரு ஒன் வீக்கா வரல, எங்க போயிருப்பாங்க? அவங்க ஹாஸ்பிட்டல் வந்தா அவங்க கிட்ட பேசி உண்மையை வர வச்சிடலாம். பட் எங்க போயிருப்பாங்க? அதே ஒரு பக்கம் கேஸை விசாரிச்சாலும் நம்மளும் இதை இப்படி விடக்கூடாது. சீக்கிரம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்ம குடும்பம் நிம்மதியா இருக்க முடியும்.
என்னங்க, என்னோட சாரி எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கு.
யோ திரும்பியா?
என்னடி கோவப்பட மாதிரி முகம் செவந்திருக்கு?
யோ, நான் சாரி அழகா இருக்கான்னு கேட்டா திரும்பி கூட பார்க்காம அழகா இருக்குன்னு சொல்ற. எனக்கு புரிஞ்சு போச்சு, நீ வேற யார் கூடயோ லிங்க்ல இருக்க.
என்னது லிங்கா? அப்படின்னா
அதாயா செட்டப்பு.
செட்டப்னா
யோ ஸ்டெப்னி.
எப்படி அது கார்ல இருக்கும்?
ஓ, உனக்கு ஸ்டெப்னினா அர்த்தம் புரியாது.
புரியலடி, அப்படின்னா என்ன?
நீ சின்ன வீடு வச்சிருக்கேன்னு சொல்றேன்.
செல்லம், சின்ன வீடு இல்லடா, நல்ல பெரிய வீடா தானே உனக்கு கட்டி கொடுத்துருக்கேன்.
அடிங்க டாக்டரே, மூஞ்சி முகையெல்லாம் பேத்துருவேன். ஆள பரவாயில்ல, நான் நினைச்சேயா இப்படிதான் ஏதாவது இருக்கும்னு.
ஏய், என்னடி இருக்கு இப்ப? என்னதாண்டி உன் பிரச்சனை?
நான் சாரி கட்டிட்டு வந்தனா?
ம், வந்த.
உன்கிட்ட அழகா இருக்கான்னு கேட்டனா?
ம், அதுக்கு தான் நான் அழகா இருக்குன்னு சொல்லிட்டேனே.
அழகா இருக்குன்னு சொன்னேன், ஆனா என்ன திரும்பி கூட பார்க்கல. நான் அழகா இருக்கனா இல்லையா, என்ன கலர் புடவை கட்டிருக்குன்னு கூட உனக்கு தெரியாது.
அதெல்லாம் தெரியும்டி, ப்ளூ கலர் சாரி.
என்னையா நக்கலா, என்ன சமாளிக்க பாக்குறியா? இரு, இன்னைக்கே உன்னை வச்சு பஞ்சாயத்து பண்றேன். அத்தை, மாமா, அதித்தி, என் குழந்தனாரே, எல்லாரும் இங்க ஓடியாங்க.
ஏய் லூசு, நீ பாட்டுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு பஞ்சாயத்து வச்சிடாத. கயல் பத்தி யோசிச்சுட்டு இருந்தடி, வேற ஒண்ணும் இல்ல. இப்போ உனக்கு என்ன, உன் சாரி பார்த்து அழகா இருக்கியா இல்லையான்னு சொல்லணும், அவ்வளவுதானே? இரு சொல்றேன்.
சொல்லுங்க, இந்த சாரி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, போதுமா?
என்ன இது போதுமா போதாதுன்னு கேக்குறீங்க? ஆமா, உண்மையாவே நீங்க என்ன லவ் பண்றீங்களா இல்லையா?
கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆக போகுது, இப்ப எதுக்கு உனக்கு இந்த டவுட்லாம் வருது?
ஒரு பொண்ணாட்டி புருஷன்கிட்ட வந்து அழகா இருக்காளான்னு கேட்டா என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்? என்னை விட நீயே ஏதாவது பெட்டரா யோசிச்சு வச்சிருப்பமா, நீயே சொல்லிரு.
நிலாவில இருந்து இறங்கி வந்து தேவதை மாதிரி இருக்கேன்னு சொல்லணும்.
என்னது, நிலாவில இருந்து இறங்கி வந்த தேவதையா? இது உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல?
அடியை நீ சொல்லு, அம்மா பாக்குறதுக்கு எப்படி இருக்கேன்? வானத்துல நிலா இருக்கும்ல, அதுல இருந்து இறங்கி வந்த தேவதை மாதிரியே இருக்கேன்ல.
கரெக்ட், உங்க அம்மா வடை சுடுற ஆயா மாதிரிதான் இருக்கா.
யோ, கைக்கு நல்ல வாட்டமா தான் இருக்க, முதுகுல ஒண்ணு வச்சனு வை.
சரி சரி, கோச்சுக்காதடி, நீ அழகாதான் இருக்க, போதுமா?
ஆ, அவளை சலிச்சுக்கிட்டு ஒண்ணும் சொல்ல வேண்டாம். எனக்கு என்னமோ உன் மேல டவுட்டா இருக்கியா? என்ன தவிர யாரோ ஒருத்தங்க உன் லைஃப்ல இருக்காங்க.
இது வரைக்கும் இல்ல, ஆனா நீ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கே ஆசை வருதுடி.
ம், வரும் வரும். யோ, அப்படி ஏதாவது என்ன உன் மனசுல இருந்துச்சு மவனே, தொலைச்சிருவன் தொலைச்சு. ஆள பராள.
பார்த்துட்டு தானடி இருக்கேன்.
என்னது?
ஆளப்பாரு ஆளுன்னு சொன்னல, அதான் பார்த்துட்டு தானே இருக்கேன்.
என்ன சடன் சர்ப்ரைஸ்? இங்க நின்னுட்டு கால் பண்ணி கூப்பிடுறீங்க, வீட்டுக்கு வாங்க.
லவ் பண்ண நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் உன்னை வெளியே எங்கேயும் கூட்டு போனதில்ல.
சரி, அதுக்கு?
இன்னைக்கு வெளியே போலாமா?
என்ன இது புதுசா?
சும்மா தோணுச்சுடி, வரியா இல்லையா?
நீங்க இப்பதான் ஒர்க் போக ஆரம்பிச்சிருக்கீங்க, இப்பவே எதுக்கு வீண் செலவெல்லாம்? எதுவா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம்.
சோ மேடம் இப்ப என் கூட வரமாட்டீங்க?
அப்படி இல்ல, சும்மா ஒரு பைக் ரைடு வேணா போயிட்டு வரலாம்.
நானே வந்து கூப்பிடுறேன், ரொம்ப பிகு பண்றேன், ஒழுங்கா வா.
இல்லைங்க, அது வந்து
இவங்கிட்ட காசு இருக்குமோ இல்லையோ, நம்மளை கூட்டிட்டு போய் எங்கேயாவது அசிங்கப்படுத்திடுவானோன்னு யோசிக்கிறியா? ஒரு பொண்ணை வெளியே கூட்டிட்டு போகணும்னா எவ்வளவு செலவாகும்னு எனக்கு தெரியாதா? அதெல்லாம் இருக்கு, எதை பத்தி யோசிக்காம வா. என்னடி சொல்ல சொல்ல நின்னுட்டே இருக்க, இப்ப வர போறியா இல்ல ஸ்வாதி கூட்டிட்டு போட்டுமா?
ஓ, ஸ்வாதியை கூட்டிட்டு போவீங்களா? என்னை தவிர வேற ஆள நினைச்சு கூட பார்க்க கூடாது.
நீதான் வராம ரொம்ப பிகு பண்றியே, இப்ப வர போறியா இல்லையா?
வர வர, ஆனா இன்னொரு தடவை என்ன வெறுப்பேத்துறத நினைச்சுக்கிட்டு யாரையாவது வச்சு பேசிட்டு இருந்தீங்க உங்களை கொன்றுவேன்.
சரிம்மா தாயி, பேச மாட்டே வா. என்ன சார் மூணு நாளா வீட்டுக்கு போகாம ஆபீஸ்லயே இருக்கீங்க? என்னோட ஆபீஸ் நான் இருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை? மேடம் ரொம்ப வருத்தப்படுறாங்க சார், பாவம் பெரிய மேடம் கண் கலங்கி நான் பார்த்ததே இல்ல. ஆனா உங்களை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. பண்ணட்டும் பண்ணட்டும், நல்லா ஃபீல் பண்ணட்டும், அவங்களுக்கு அதெல்லாம் தேவைதான். என்னாச்சு சார் உங்களுக்கு? அம்மா பேச்ச மீறவே மாட்டீங்க, ஆனா இப்படி நடந்துக்கிறீங்க. டேய், நீ எந்த வேலைக்கு வந்தியோ அந்த வேலையை மட்டும் பாரு, என் விஷயத்துல தலையிடாத. அம்மா என்ன செஞ்சாலும் அது உங்க நல்லதுக்காக தான் சார் செய்வாங்க, நீங்க இப்படி புரிஞ்சுக்காம நடந்துக்காதீங்க.
நல்லா உன் மண்டையில ஏறுற மாதிரி சொல்லு. உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? மூணு நாலு நாளா வீட்டுக்கு வராம எங்க ஆபீஸே கதின்னு கிடக்குற. அவ வீட்டை விட்டு போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஆ, அவள ஒண்ணும் போகல, நீங்க தான் போக வச்சிருக்கீங்க. அவ மேல ஆசிட் அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணது நீங்க தானே?
ஆசிட்டா? என்ன சொல்ற நீ?
எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. உங்க ஃப்ரெண்டு ராஜேஸ்வரி கிட்ட அவளை வீட்டுல இருந்து விரட்டுறதுக்கு ஐடியா கேட்டிருக்கீங்க. அவங்க கொடுத்த ஐடியா படி ஆர்த்தி மூஞ்சில ஆசிட் அடிக்க நீங்க தான் பிளான் பண்ணிருக்கீங்க.
என்னடா என் மேல இவ்ளோ பெரிய பழிய தூக்கி போடுற? அப்படிலாம் நான் எதுவும் பண்ணல. அவங்க வீட்டுக்கு போனது உண்மைதான், அவங்க இந்த மாதிரிலாம் சொன்னது கூட உண்மைதான். ஆனா நான் எதுவும் பண்ணல.
ப்ளீஸ்மா, உங்களை நம்புறதுக்கு நான் தயாரா இல்ல. தயவு செஞ்சு போங்க, இல்லைன்னா ஆபீஸ்க்கும் வரமாட்டேன், வேற எங்கேயாவது போயிருவேன்.
வேற எங்கேயாவது போயிருவியா? என் தம்பி மூணு நாலு நாளா நீ வீட்டுக்கு வரலையே, நான் தவிச்சு போய் உன்னை தேடி ஓடி வந்து என்ன ஏதுன்னு கேட்டா என் மேல வீண் பழி போடுறது மட்டும் இல்லாம எங்கேயாவது போயிருவேன் நான் சொல்றேன். உனக்காக தான் இத்தனை வருஷம் இத்தனை வருஷம் நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். நீ பிறந்ததுல இருந்தே உன்னை பத்தி மட்டும் தான் இப்ப வரைக்கும் யோசிச்சுட்டே இருக்கேன். ஆனா நீ பெத்த அம்மா மேலேயே இப்படி ஒரு வீண் பழி போடுறல.
இப்படி அழுதெல்லாம் நடிக்காதீங்க, உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. இவ்ளோ கீழ்த்தனமா போவீங்கன்னு சத்தியமா எதிர்பார்க்கல. அவ மேல நீங்க ஆசிட் அடிக்க நினைச்சது உண்மை.
டேய், நான் எதுவுமே பண்ணலன்னு சொல்றேன்ல. அவ உன்னையும் என்னையும் பிரிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி எல்லாம் பொய் சொல்லியிருக்கா. அவ பேச்ச நம்பாத தம்பி, நான் எதுவுமே பண்ணல.
ஆர்த்தி எதுவுமே சொல்லல. ஆர்த்தி மேல ஆசிட் அடிக்கும் போது யுவன் தான் பாத்திருக்கான். அவளை இனிமே இங்க அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டான்.
டேய், தர்தியை ஒளிஞ்சதுன்னு நிம்மதியா இருக்கிறத விட்டுட்டு எதுக்குடா நீ ஏன்டா கஷ்டப்படுற? அந்த குடும்பமே ஒரு ஃபோர்ஜரி குடும்பம். நம்ம கிட்ட இருந்து காசு கறக்க பாக்குது. இது எல்லாமே அவங்க நாடகம் தம்பி. நீ தயவு செஞ்சு அவங்கள நம்பிட்டு இப்படி அம்மாவை உதறி தள்ளாத. என் கூட வீட்டுக்கு வந்துருப்பா. உன்னை கையெடுத்து கும்பிட்றேன். நீ இல்லாம அம்மாவால் இருக்க முடியாது. வீட்டுக்கு வந்துரு. உன்னை பார்க்காம எனக்கு சோறு தண்ணி கூட இறங்காது. வாயா.
முடியாதுமா, நான் அங்க வரமாட்டேன். ஆர்த்திக்கு நீங்க செஞ்ச தப்ப உணர்ந்து நீங்களே அவளை மருமகளா ஏத்துக்கிட்டு அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா மட்டும்தான் நான் அந்த வீட்டுல கால் எடுத்து வைப்பேன். அது வரைக்கும் நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன்.
ஒருபோதும் அவளை மருமகளா ஏத்துக்க மாட்டேன். அம்மா புரிஞ்சுட்டு நீ வருவங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
உங்களை இப்படி கஷ்டப்படுத்துறது எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா நீங்க ஆர்த்தியை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அவளை மருமகளா ஏத்துக்கணும். அதுக்கு எனக்கு வேற வழி தெரியல.
பிரின்சிபல் மேடம் சொன்னது உண்மைதான். அவங்க அம்மா தான் இங்க இருக்காங்க. அப்போ கயல் இங்க இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு வந்தது எல்லாமே வீணா போச்சே. இதை உடனே அஜய் பிரதர் கிட்ட சொல்லி ஆகணும்.
இரு, இப்ப வந்துடுறேன்.
எங்க போறீங்க? இருங்க.
அடி இருடி, ஒரு ரெண்டே நிமிஷம் வந்துடுறேன்.
ஏங்க என்ன இங்க விட்டுட்டு நீங்க எங்க போறீங்க?
ஆமா தாய், உன்னை அப்படியே விட்டுட்டு எங்கேயும் ஓடிலாம் போயிட மாட்டேன். இருடி, இயற்கை அழைக்கிறது, வந்துடுறேன்.
ஐஸ்கிரீம், ஐ ஐஸ்கிரீம். அண்ணே, எனக்கு ஒரு ஐஸ்கிரீம்.
என்ன ஃப்ளேவர் வேணும்?
எனக்கு வெண்ணிலா, இவளுக்கு ஸ்ட்ராபெரி.
ஓ, வெண்ணிலா ஸ்ட்ராபெரி. இருங்க எடுத்துட்டு வரேன்.
குட்டீஸ்னாலே ஒரு தனி அழகுதான்.
வெண்ணிலா ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ரெண்டுமே முடிஞ்சு போச்சே. பட்டர்ஸ்காட்ச் வாங்கிக்கிறீங்களா?
இல்ல அங்கிள், எனக்கு வெண்ணிலா தான் வேணும். ஆமா, எனக்கும் ஸ்ட்ராபெரி தான் வேணும்.
அச்சச்சோ, ரெண்டுமே காலி ஆயிருச்சே.
எனக்கு ஸ்ட்ராபெரி வேணும். எனக்கு வெண்ணிலா வேணும்.
அட என்ன பசங்களா இப்படி அடம் பிடிக்கிறீங்க? உங்க அம்மா அப்பா எங்க?
அம்மா பார்க்கிங்ல நிக்கறாங்க. எனக்கு ஸ்ட்ராபெரி வேணும். நீ குட்டீஸ் அழாதீங்க.
ஏமா நீதான் இந்த பிள்ளைங்களோட அம்மாவா? இங்க பாருமா, பிள்ளைங்க எப்படி அடம் பிடிக்குதுன்னு.
அண்ணே, நான் அம்மா தான்.
ஏமா ஒரு அம்மாவை பொறுப்பா நடந்துக்க வேண்டாம். பிள்ளைங்க வந்து அடம் பிடிச்சு அழுதுட்டே இருக்கு. ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரும் வெண்ணிலா ஃப்ளேவரும் கேக்குது. ஆனா அதெல்லாம் இல்ல, தீந்து போச்சு. சாக்லேட்டும் பட்டர் ஸ்காட்சும் தான் இருக்கு.
சரிங்கண்ணே, நான் சமாதானப்படுத்துறேன். இங்க பாருங்க செல்லம், நல்லா கேட்டுக்கோங்க. வெண்ணிலா ஸ்ட்ராபெரிலாம் டேஸ்ட் நல்லாவே இருக்காது. பட்டர் ஸ்காட்ச் தான் சூப்பரா இருக்கும். இல்ல, வெண்ணிலா தான் நல்லா இருக்கும். என்னடா தங்கம், நீங்க வாங்கி சாப்பிட்டு பாருங்க. ஐ, ஆமா நல்லா இருக்கு. Thanks aunty.
ஏமா உன் பிள்ளைகளை எப்படியோ சமாதானப்படுத்திட்ட, பரவாயில்ல. சரி காசு கொடு.
என்னது காசா?
ஆமாமா, பிள்ளைங்க ஐஸ்கிரீமை வாங்கிட்டு ஓடிடுச்சுக்கு பாரு, காசு கொடு.
அண்ணே நான் அந்த பிள்ளைங்களோட அம்மா கிடையாது.
ஏமா இதெல்லாம் உனக்கே அநியாயமா இல்ல? நூத்தம்பது ரூபாய் ஐஸ்கிரீமுக்காக சொந்த பிள்ளைங்களை பார்த்து உன்னோட குழந்தை இல்லைன்னு சொல்ற.
அண்ணே நிஜமாவே அந்த குழந்தைங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
அப்புறம் எதுக்குமா நீ வந்து சமாதானப்படுத்தின?
அது அது வந்து குழந்தைங்க அழுதாங்களேன்னு சமாதானப்படுத்தினேன். நீங்க என்னடானா என்னையே காசு கொடுக்க சொல்றீங்க?
ஏமா உங்களுக்குலாம் இதே வேலையா போச்சு. பிள்ளைகளை விட்டு ஐஸ்கிரீம் வாங்க வைக்க வேண்டியது, அப்புறம் ஓடினதும் அந்த குழந்தைங்க யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி ஏமாத்திட்டு ஓட வேண்டியது. பெத்த பிள்ளைங்க மாதிரி சமாதானப்படுத்தின, காசை கொடு.
யோ, குழந்தைங்களை சமாதானப்படுத்தினது ஒரு குத்தமாயா? ச்சே, இரு, என் புருஷன் வந்துருவாரு, காசை வாங்கி தரேன்.
ஆ ஒத்துக்கிட்டல, உன் புருஷன் வரட்டும், அவனை நாக்கு புடுங்குற மாதிரி நாலு வார்த்தை கேக்குறேன். அடி போலாம்.
ரெண்டு ஐஸ்கிரீமுக்கு காசு கொடுங்க.
என்னது ரெண்டு ஐஸ்கிரீமா? இண்டி நான் பிசு அடிச்சுட்டு வர கேப்ல ரெண்டு ஐஸ்கிரீமும் முழுங்கிட்டியா? இவ்வளவு வேகமாலாம் சாப்பிட முடியாதே என் செல்லம், அவ்வளவு பசியா? இல்ல கையில பேக்ல ஏதாவது வச்சிருக்கியா? காணோம்.
யோ, கேள்வி மேல கேள்வியா கேட்காம காசு கொடுத்து தொலையா.
சரி சரி குடுக்குறேன்டி. அண்ணே ஜிபே இருக்குல்ல? அதெல்லாம் இருக்கு தம்பி. நூத்தம்பது ரூபா ஆச்சு, சீக்கிரம் கட்டுங்க. அப்புறம் உங்க பிள்ளைங்க ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வேகமா ஓடிருச்சு, அத போய் முதல்ல பிடிங்க. இப்படி புருஷனும் பொண்டாட்டியும் பொறுப்பு இல்லாமையா இருப்பீங்க? ச்சே, என்ன இந்த காலத்து பசங்களோ. என்னடி சொல்றாரு இந்த ஆளு? குழந்தைங்களா? அதுவும் ரெண்டா?
குழந்தைங்க ரூபத்துல குட்டி சாத்தான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம ஓடிடுச்சு. இவரு நான் தான் அந்த குழந்தைங்களுக்கு அம்மா நினைச்சு நம்ம கிட்ட காசை கறந்துட்டு இருக்காரு.
அடி பாவி. என்ன தம்பி ஐஸ்கிரீமுக்கு காசு தர சொன்னா உங்களுக்குள்ள ஏதோ பேசிட்டு இருக்கீங்க? அண்ணே நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, எங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. அடச்ச, கல்யாணமே பண்ணிக்காம ரெண்டு குழந்தைங்களா? அண்ணே அந்த குழந்தைங்க எங்களோடது இல்ல, வேற யாரோ குழந்தைங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ சாரி தம்பி, நான் தான் அப்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டேனா? சாரிமா, நீ வந்து சமாதானப்படுத்தினதும் உங்க குழந்தைங்கன்னு நினைச்சிட்டேன். சரி சரி விடுங்க, அந்த குழந்தைங்க சாப்பிட்ட ஐஸ்கிரீமுக்கு நானே காசு கொடுத்துறேன். இல்ல தம்பி அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், குழந்தைங்க தானே, சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு போட்டோம். இல்லண்ணே எதுக்கு உங்களுக்கு நஷ்டம், நான் கொடுத்துறேன். மன்னிச்சிருங்கம்மா, வேற யாரோ குழந்தைங்கள பார்த்துட்டு உங்க குழந்தைங்க நினைச்சிட்டேன். உங்க ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தமும் ரொம்ப அருமையா இருக்கு, அதான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தப்பா நினைச்சிட்டேன்.
பரவாயில்லண்ணே, சரி எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் கொடுங்க.
இந்தாங்க தம்பி ஐஸ்கிரீம். ஒண்ணு போதுமா இல்ல இன்னொன்னு எடுத்துட்டு வரட்டுமா? இல்லண்ணே ஒண்ணு போதும்.
ஏங்க ஒண்ணு போதுமா? அப்ப உங்களுக்கு?
எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு.
பாக்கு வச்சு சாப்பிட்டா எனக்கு தான் வயிறு வலிக்கும். அதனால நீங்க ஒரு வாய் நான் ஒரு வாய்.
மைனாவே மைனாவே, என் கனவில் தினம் தினம் கேட்கும் பாடல் நீதானா? மைனாவே மைனாவே, என் கண்கள் பூமியில் தேடிய தேடல் நீதானா?
விண்மீனாய் தொலைந்த மகள் விண்ணிலவாய் வந்தாளா? தேடியவன் கைகளிலே தேவதையாய் விழுந்தாளா? இனிவக்கம் சேர்த்து இனிமேல் வாழ்வோம் வாழ்வோம் என்றாளா?
இது நம்மளை விட பெருசா இருக்கு. சூர்யாவுக்கு வாங்கிட்டு போனா அழகா இருக்கும். ஆனா இந்த மாம்ச தண்ட செலவு பண்ணாதன்னு சொல்லுவானே. பரவாயில்ல, போனை போட்டு ஒரு வார்த்தை கேட்போம். இந்த ஆள் காலையிலே எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல. இல்லைன்னா கூட அவனையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம். ஏட்டடி குட்டி. யோ மாம்சே, எங்கேயோ போன? அது அது வந்து அதி சும்மாதான் வெளிய. அதத்தான் எங்கன்னு கேக்குறேன். அது ஒண்ணும் இல்லடா, சூர்யா பீச்சுக்கு போகணும்னு கூப்பிட்டான், அதான் கூட்டிட்டு வந்திருக்கேன். எது எது யாருக்கு அதுல பூ சுத்துறேன்? சூர்யா பீச்சுக்கு போகணும்னு கூப்பிட்டானா? யோ வந்து அதி சிக்னல் சரியா கிடைக்காத மாதிரி இருக்கு, நான் அப்புறமா கூப்பிடவா? யோ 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 நடிக்காத. நீ பீச்சுக்கு எதுக்கு போயிருக்கன்னு எனக்கு தெரியும். அன்னைக்கு கயலக்கா மாதிரி ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தியே, அதை தேடி தானே போயிருக்க? சச்சா இல்லடா, நான் எதுக்காக அந்த பொண்ணை போய் தேட போறேன்? நான் சும்மா சூர்யாவை கூட்டிட்டு அப்படியே காத்து வாங்கலான்னு வந்தேன். சரி என்ன கேட்கறதெல்லாம் இருக்கட்டும், நீ எங்க இருக்க? நான் ஒரு ஃபிகரை தள்ளிட்டு கடைக்கு வந்திருக்கேன். நீ செஞ்சாலும் செய்வ, இரு தங்கச்சி கிட்ட போட்டு கொடுக்குறேன். ஐயோ நீ வேற, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, மாலுக்கு வந்திருக்கேன். ஒரு பெரிய டெடி பார்த்தேன், ரொம்ப அழகா இருக்கு. அதான் சூர்யாவுக்கு வாங்கலாமா வேண்டாமான்னு கேட்கறதுக்காக கால் பண்ணேன். டேய் டெடி வச்சு விளையாடுற வயசாடா அவனுக்கு, எதுக்குடா வீணா தண்ட செலவு பண்ற? யோ இப்ப விளையாடாட்டியும் பெருசானதுக்கு அப்புறம் விளையாடுவான்ல, அதுக்காக தான் வாங்க போறேன். உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், வைக்கிறேன். டேய் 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 லூசு பயலை வச்சுட்டான். ம் தண்ட செலவு பண்றதுல ஒன்னும் நம்பர். பீச் பிடிச்சிருக்கா? உன் மாமனை பாரு, உனக்காக டெடி வாங்க போறானா. நீ எங்க அதெல்லாம் வச்சு விளையாட போற? சொன்னா கேட்க மாட்டான். நீயும் வருங்காலத்துல உன் மாமன மாதிரியே வராத.
ஐயா தம்பி, என் பேத்தி ஒரு பத்து நிமிஷம் பாத்துக்கோயா, நான் போய் தண்ணி எடுத்துட்டு ஓடி வந்துடுறேன்.
எங்கே எங்கே விண்மீன் எங்கே பகல்வானிலே நான் தேடினேன், அங்கே இங்கே காணோம் என்று அடிவானிலே நான் ஏறினேன். கூடு தேடும் கிளியே அவளின் வீடு எங்கே பார்த்தாயா? உள்ளாடும் காற்றே அவளின் உள்ளம் சென்று பார்த்தாயா? தூறல் போடும் துளியே உயிரை தொட்டு போனவள் பார்த்தாயா? பஞ்சு போன்ற நெஞ்சை தீயில் விட்டு போனவள் பார்த்தாயா?
என் பேத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் பாத்துக்கோ, தண்ணி எடுத்துட்டு ஓடி வந்துடுறேன். வரும்போது மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
பாட்டி, இவங்க உங்களோட பேத்தியா?
அட ஆமா தம்பி, ரொம்ப நாளாவே கோமால இருக்கா. இவளால கை காலு எதையுமே அசைக்க முடியாது. நம்ம பேசுறத மட்டும் கேட்க முடியும். மத்தபடி இந்த பிள்ளைக்கு ஒரு உணர்வும் கிடையாது.
பாட்டிமா, இவங்க எப்ப சரியாகுவாங்க?
எத்தனையோ டாக்டர் பார்த்து என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணியாச்சு. ஆறு மாசங்கிறாக, ஒரு வருஷங்கிறாக, எப்ப இது சரியாகணும் ஒன்னும் தெரியல. எனக்காக என் வெத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் பாத்துக்கோங்க, நான் தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க பாட்டி, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
பாக்குறதுக்கு அச்சு அசலா என்னோட கயல் மாதிரி இருக்காங்க. இவங்க யாரா இருக்கும்? அது எப்படி ஒரே மாதிரி ரெண்டு பேர் இருக்க முடியும்? நம்ம அன்னைக்கு பார்த்தது கனவெல்லாம் இல்ல, கயல் மாதிரி இருக்கிற இவங்கள தான் பார்த்திருக்கோம்.
கண்ணால் கண்ணால் நீ சொல்லு, உன் காலில் விழவேனா சொல்லு, சின்ன சின்ன கிளியே.
நீ சொன்ன மாதிரியே அந்த பையன் கண்ணுல படுற மாதிரி அந்த பொண்ணு கொண்டு போய் விட்டுட்டேன். ஆனா இது உன் தங்கச்சி தீபிகாக்கு தெரிஞ்சா ஆடாடுன்னு ஆடி போடுவாளே. அதெல்லாம் பத்தி நீங்க கவலைப்படாதீங்கம்மா, நான் பாத்துக்கிறேன். தீபிகா வர்றதுக்குள்ள நான் வீட்டுக்கு கொண்டு போய் இந்த பிள்ளைய விட்டாகணும், இல்லைன்னா நான் மாட்டிப்பேன். முக்கியமான மீட்டிங்காக அவ வெளியே போயிருக்கா, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. எப்படியும் முடிச்சிட்டு வர்றதுக்கு மூணு மணி நேரம் ஆகும். கயல் கிருஷ்ணா பக்கத்துல இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு திரும்ப பழைய நினைவுகள்லாம் வரும். அவங்க குணமாகறதுக்கு இது விட்டா வேற வழி இல்ல. அதெல்லாம் புரியுதுமா, ஆனா பாப்பாவை பத்தி உனக்கே தெரியும்ல.
என்னோட கயல் உயிரோட இருந்திருந்தா அப்படியே உங்களை மாதிரியே தான் இருந்திருப்பா. என் பையன் அதான் உங்களை பார்த்து அம்மா அம்மான்னு கூப்பிடுறான். இந்த பொண்ணு கயல் முகஜாடையில இருக்கிறனால இந்த நிலைமையில பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சீக்கிரம் குணமடையணும்.